ம்.
இப்ப ஆழ்ந்த உறக்க நிலை ஏகமாக இருக்கி நான் ஏகம் என்று அந்த நிலையை தரிப்படுத்துறதால, அந்த தரிப்பாடு ஏற்படுறதால என்ன இப்ப நாம உணர போறோம்? என்னத்தை அது உணர்த்தி தரப்போகுது? இப்ப ஆழ்ந்த உறக்க நிலைய நான் ஏகமா இருக்கிற நிலையாக நான் முதல் நம்பணும் இல்லையா?
ஆமா.
ஆனா ஆழ்ந்த உறக்க, இப்ப நீங்க இரவு உறங்கினீங்க, உறங்கினதுக்கு பிறகு நீங்க உறக்கத்தில கிடந்த உடலாக நீங்க இருந்தீங்களா, விழிப்புல இருந்த உணர்வாக இருந்தீங்களா?
விழிப்பில இருந்த உணர்வாகத்தான் இருந்தது.
விழிப்புல இருந்த உணர்வாக இருந்த நாம நான் விழிப்போட இருக்கணுங்கிறத உணர்ந்தமா? உணர்ற இடத்தை பெற்றுக்கொண்டமா? உணர்ந்த நிலையொன்று ஏற்பட்டுச்சா? அது ஏற்படாத காரணம் என்னடா, நமக்கிட்ட பழக்க வழக்கம்ங்கிற ஒரு திரையொன்று இங்க இருக்கு உள்ளத்துல. எப்படி இருக்கி? நான் என்று சொல்லி நான் எதை நம்பிட்டு வாழ்ந்த? நான் உடலை நம்பிக்கிட்டு தானே வாழ்ந்தேன்.
ஆமா.
நிழலை போன்ற உடலை நிஜமென நம்பி வாழாத எங்க அவசரம். நான் எப்படி வாழ்ந்திருக்கேன்டா, நிஜமான உடலை நம்பி வாழ்ந்திருக்கேன். அப்ப நான் என்று நான் எதை நம்பி வாழ்ந்திருக்கேன்? உடலை. இந்த உடலை நான் நிஜமன நம்பி வாழ்றதுக்கு காரணமா அமைஞ்சது எது?
உடல.
புலன்கள். புலன்கள் ஊட்டிய புத்தறிவாலே புவியில் பிறந்ததாய் நம்புகிறாய். அப்ப புலன்கள் ஊட்டின இந்த அறிவின் ஊடாகத்தான் இந்த புலன்கள் எப்பொழுது வேலை செய்ய ஆரம்பிச்சு, இந்த புலன்கள் வேலை செய்யறதின் ஊடாக நான் பெற்றுக்கொண்ட அறிவின் முடிவுதான் நான் உடல் என்று சொல்லி நான் ஒரு எண்ணம் எனக்கிட்ட வந்தது. அந்த எண்ணம் நம்முடைய உள்ளத்தில அழியாத ஒன்றா பதிஞ்சிருக்கா இல்லையா? அப்படி பதிஞ்சிருக்கிற அந்த பதிவு திரையா இல்லையா?
திரைதான்.
அது என்ன செய்யுதுண்டா, நான் உடல்ங்கிறத இன்னும் உறுதிப்படுத்திக்கிட்டே இருக்கும் அந்த திரை இருந்தா. ஏன்னா அந்த திரை நீக்கப்படலை, நீங்கல்ல, இன்னும் நாம நீக்கல.
ஆ.
அந்த திரையை உருவாக்கினதும் உருவானதும் நமக்குத்தான், நாம தான் உருவாக்கினோம். அதை நீக்கணும் நாம தான்.
அப்ப இந்த திரை, இதைத்தான் உஸ்தாது உன் மறைக்கும் பொருள் எதுவும் இல்லையப்பா, உன் மகிழ்ச்சியே மறைக்கும் திரையாகும் என்று சொல்ற இந்த திரை, இந்த பழக்க வழக்கத்தின் ஊடாக நான் என்கிற அந்த உடலை நம்பி அந்த அடிப்படையில இருக்கிற அந்த பதிவு தான் இந்த திரையாயிடுச்சு. அப்ப இந்த திரையோட நீங்க உறக்கத்துக்கு போகக்குள்ள இந்த திரையும் இந்த நான் என்று நம்பிட உடலும் மறக்குமா இல்லையா? மறந்துட்டண்டா இந்த மறந்த நிலையில நீங்கள் இருக்கிறீங்களா இல்லையா? இப்ப நீங்க மறதியில இருப்பீங்க, ஏன்னா அதைத்தானே நம்பி இருந்தீங்க நான் என்று.
ஆமா.
அப்ப நம்பி இருந்த அந்த நிலை மறந்த உடனே நீங்களும் மறதியில இருவீங்க, மறதிக்க போயிடுறோம். அங்க நான் என்று சொல்லி ஏக வியாபகமா விழிப்போட இருக்கிற உணர்வை உணரும் வாய்ப்பு என்ன செய்து இன்னைக்கு திரையிடப்படுகிறது, திரையால மூடப்படுகிறதா இல்லையா?
திரையிடம்.
அதனால ஏக வியாபகமாக நான் இருக்கிற விழிப்பு நிலைதான் என்கிறத ஆழ்ந்த உறக்க நிலையை நான் என்ன செய்கிறேன் இல்லை, அறிவை கொண்டு விழிக்கன் இல்லை, அதை விழிப்பா எடுக்கன் இல்லை, இல்லாத விழிப்பா நான் இருக்கிற நிலை என்று நம்புறேன் இல்லை.
ம்.
அதுக்கு காரணம் இப்ப என்ன? உடலை நான் என்று உணர்ந்துகிட்டு எடுத்த பதிவு திரை.
திரைதான்.
அப்ப உஸ்தாது என்ன சொல்றாங்க? உடலை நான் என்று உணராதே, உடலும் மாய்கை தான் மறவாதேங்க. அப்ப இன்னொரு பாட்டுல என்ன சொல்றாங்க? மண்ணாலான உடலை மனிதன் என்று நம்பாதே என்று சொல்றாங்க. அப்ப இப்ப மனிதன் என்ற யாரு? அந்த மண்ணாலான உடலா?
இல்ல.
அப்ப மனிதனுங்கிறவன் யாரு? பிரதிநிதி, இறை ஹலீஃபா. அப்ப அவன் இன்சான், இணையற்ற இன்சான். அப்ப அவனும் ஏக வியாபகமா இருக்கிற நிலையில இருக்கானா.
ம்.
அப்ப நாம எதை நம்பிட்டு இருக்க? மனிதன் என்று நிழலை போன்ற உடலை நிஜமன நம்பி வாழ்றோம். அப்ப இந்த நிஜமன நம்புறது, உடலை நான் என்று உணர்றது, இது எல்லாமே நமக்கு எங்க வந்து நின்று தடையா இருக்கி, எங்க வந்து நம்மளை தடை பண்ணுது? இதை உருவாக்கி நம்மள உணர்றதுல இருந்து நம்மள தடை பண்றவன் யாரு? இருட்டு குழியில் குருட்டு சைத்தான் இருட்டில் வீழ்த்தும் கொள்கை நோக்கை கண்டறி என்று சொல்றது இதான். அறியாத நிலையில நம்மளை கொண்டு போய் தள்ளி விடுவோம். அது என்ன மறதி.
அப்ப நாம இன்னைக்கு என்ன செய்யறோம்டா, தன்னை உணர்ற இடத்துக்கு, நான் விழிப்பாக இருக்கிற நிலையை எடுக்கிற இடத்துக்கு, நான் விழிப்பா இருக்கிற நிலைதான் இந்த நிலை என்று நம்புற எல்லாத்தையும் எந்த திரை, அந்த திரை நீக்கப்படாம, அந்த திரையை நீக்காம நாம எங்க வாழ்ந்துட்டு இருப்போம்? உள்ளத்திலே முத்திரை, உலகத்திலே நித்திரை, கனவேதான் உன் வாழ்க்கையடா. அப்ப எங்க வாழ்றோம்?
கனவுலகத்துலதான் வாழ்றோம்.
கனவுலகத்துல வாழ்ற நாம அத கனவண்டு உணரையும் மாட்டோம். இந்த கனவுல இருந்து விழிக்கணும் என்ற அறிவை பெற்றுக்கொள்ள மாட்டோம். அறியவே பிறந்த நீ அந்த அறிவை தேடையும் மாட்டோம். ஆதி அந்த அற்ற உன்னை அறிந்து கொள்ள மாட்டாயா என்று கேட்கிற அதை அறியையும் மாட்டோம். ஆழ்ந்த உறக்க நிலையிலே எங்கே நீ அமைந்திருந்தாய் அறிவாயா என்று கேட்கிறதையாவது அறிவோமா? ஏண்டா நாம அந்த கனவையும் அந்த கனவுல வாழ்ற அந்த உடலையும் என்னன்னு நம்பிட்டு வாழ்றோம்? நிஜமன நம்பிட்டு வாழ்றோம்.
அதுதான்
நமக்கு அந்த மாய்கை என்கிற உடலும் நிஜம், அந்த கனவண்டு தெரிகிற அந்த உலகமும் என்ன நிஜம். புத்தி உள்ள மனிதனுக்கு புவி உலகம் ஆகியா.
நிஜம்.
ஒஸ்தாது என்ன சொல்றாங்க? புத்தி உள்ளவனா இருந்தா அவன் புவி உலகம் ஆகிய என்று கண்டிருப்பானா. அதே மாதிரி புத்தி உள்ளவனா இருந்தா உடலமாகிய என்று கண்டிருப்பானா இல்லையா?
கண்டிப்பா.
அப்ப மொத்தத்தில உடலமாகிய என்று காணுவான், உலகத்தையும் ஆகிய என்று கண்டா அவன் புத்தி உள்ளவன். புலனுக்கேற்ப புவியின் வாழ்வு சுளுத்தி நிலையில் மறைவதாலே யாவும் ஆகியதானே என்று அவன் காண்றேன்டா. அந்த காண்ற நிலைக்கு அவன் வாரேண்டா. அவன் சொந்த அனுபவத்தில அவன் உணர்ந்து கொள்றேன்டா. அவன் எந்த ஏரியாவுல போய் இரிப்பு எடுக்கணும், எந்த ஏரியாவுல போய் தரிக்கணும், எந்த ஏரியாவுல போய் இருந்து தரிச்சா அந்த அனுபவத்தை பெறுவான். களிமா பொருளை கருத்து கெடுக்கணும், கலையாத உணர்வை நிலைநிறுத்தணும். காலை மாலை தியானம் செய்தால் கற்பனை உலகு மறைந்திடுமாம்.
ம்.
ஒஸ்தாது இன்னொரு பாட்டுல சொல்றாங்க, கற்பனை உலகு கற்பனை உலகோர் கனவாகும்.
ஆ.
அங்க கற்பனை உலகோர் கனவாகும், இதை கருத்தினில் இருத்த நான் தெளிவாகுமா.
ஆ. ம்.
அப்ப ஏகமாக நான் இருக்கிறேன் என்கிற இடிப்பு நிலை இப்ப தெளிவாகுமா இல்லையா?
கண்டிப்பா.
அது எப்படி தெளிவாகுமெண்டா, விழிப்பை பெற்ற பின்பு உலகம் இடிப்பதை நீ அறிவாயா என்று அறிந்து கொள்ற அளவுக்கு தெளிவாகும். இப்ப அவர் எப்படி அறிந்து கொள்றாரு? அவர் ஏகமாக எப்படி அந்த உலகமாக அமைஞ்சிருந்தாரு? உம்மை படைக்காவிட்டால் இந்த உலகத்தை படைத்திருக்க மாட்டேன் என்று சொல்றதுக்குரிய ரகசியம், ஞான விளக்கம், அர்த்தம் என்னங்கிறத அவர் புரிவார். இப்ப கலையாத உணர்வு இருக்கும் ஏக வியாபோமா. அப்ப அகிலம் நூறாக மாறிவிடும். இன்னொரு பாட்டுல சொல்றாங்க, குவலயம் யாவும் மமுகராக ஆகிடுமா.
ம்.
அப்ப ஆழ்ந்த உறக்க நிலையில அவர் அமைந்திருந்த அந்த அமைந்திருந்த நிலையே எப்படி அவர் அமைந்திருக்கார் என்று அறிய முற்பட்டாரண்டா, அறிய முற்படணுமண்டா, அறியணுமண்டா ஆசை வந்தா, அறியணுமண்ட தாகம் வந்தா அவர் தரிச்சிருக்க முயற்சி எடுக்கணுமா இல்லையா? தரிச்சு இருந்தா தான் அறியலாமங்கிறது இப்ப விளங்குதா இல்லையா?
கண்டிப்பாக.
அப்படி தரிபடுறதுக்கும் அப்படி தரிபட்டா அங்க என்ன நடக்க போகுது என்ற சந்தேகத்தையும், அது என்ன ஆழ்ந்த உறக்க நிலை என்னது என்று கேட்கிறவங்க இருக்காளே, அவங்க யாருண்டா அது விளங்குதா உங்களுக்கும்? அது என்னது ஆழ்ந்த உறக்க நிலை என்னது? ஒஸ்தாது சொல்றாங்க அறிவாயாண்டு கேட்காங்க. இவங்க அறிய முற்படுறதுக்கு இவங்களுக்கு மாச்சல் சோம்பேறி. அதனால அந்த சோம்பேறி பிடிச்ச தன்மையால அதுல போய் தரிச்சு இருந்து ஏக வியாபகமா நான் எப்படி இருக்கேன் என்று அறிய முற்பட தாகம் இல்லாததில, ஆசை ஏற்படாததில, அத நக்கல் இல்லாட்டி ஒரு நையாண்டி இவங்களை ஒஸ்தாது எப்படி சொல்றாங்கடா, நக்கி பார்த்து போட்டு கக்கிது என்பவன் காரணம் அறிவானான்னு கேட்காங்க. இவங்க நக்கினது கக்கிற சாமா இல்ல, கொஞ்சம் நக்கி பார்த்தாலே இவனுக்கு கக்கிது. நக்கி பாக்குறேன்டா என்ன, திண்டு பாக்குறேன்டா என்ன, அதுல தரிச்சிருக்கிற ஏதோ ஒரு மாசத்துக்கு இல்லாட்டி ஒரு வருஷத்துக்கு தரிச்சிருக்கிறத திண்டு பாக்குறேன்னு எடுக்கலாம். நக்கினா என்ன, சொல்லுங்க. அப்போ 12 மணிலிருந்து காலையில 6 மணி மட்டுக்கும் ஒன்றும் தெரியாம கிடக்கிறது.
நக்கின்னா ஓ,
அவருக்கு இனிக்குமா கைக்குமா?
ரெண்டுமே இருக்காது.
அவருக்கு கைக்கும். ஆழ்ந்த உறக்க நிலை என்றாலே அவர் இன்ட்ரெஸ்ட் எடுக்க மாட்டாரு. ஏன்னா அவர் இரவு புல்லா அதை ஆழ்ந்த உறக்க நிலைன்ற பேரை வச்சுக்கிட்டு இருந்திருக்காரு.
ஓ ஓ
அவர் ஏக இருக்கிற நிலை, ஏகமான நிலை என்று அதை அவர் நம்பலே. ஆழ்ந்த உறக்க நிலையில் எங்கே அமைந்திருந்தாய் அறிவாயா என்று உஸ்தாது கேட்கிறது. அறியணும் என்ற ஒரு தூண்டலையும் ஒரு தூண்டுதலையும் ஏற்படுத்துறதுக்கு அங்க அறிய வேண்டிய ஒரு அமைவுல நான் இருக்கேன், அமைந்திருந்தா எங்கே அமைந்திருந்தாய் அறிவாயான்னு தானே கேட்காங்க.
ஆமா,
அப்ப அங்க எப்படி எங்க நான் அமைந்திருந்தேனுங்கிறத அறிய முற்பட ஆசை இல்லாதாக்கள், தாகம் இல்லாதாக்கள், அந்த விழிப்பு நிலையை உணரணும் என்று சொல்லி உணர்ச்சி பெறாதாக்கள், உறுதி பெறாதாக்கள், உண்மையை உணர முயற்சி எடுக்காதாக்கள், இரவையில படுத்து ஒழும்புற ஒரு இடம் அது. உண்டு கொடுத்து உறங்கி விழிக்கிற உலகம் உண்மையை உணருமாண்டா அவ உறங்கி விழிக்கிற இடம் அது, உண்மையை உணர மாட்டார்,
மாட்டார்.
அவளுக்கு கைக்கும் அது. அப்போ உஸ்தாத் என்ன சொல்றாங்க? நக்கி பார்த்து கக்கிது என்கிறவன் காரணம் அறிவானா? இவனுக்கு எப்படி காரணம் சொல்ற? சாப்பிட்டு பாரு, உட்கொண்டு பாரு களிமாவை, அந்த மருந்தை சாப்பிடு, அப்பதானே காட்டும். அப்ப என்ன செய்ய வேண்டியிருக்கு?